வணக்கம் மாணவர்களே, இன்றைய தமிழ் பாட வகுப்பில் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இன்று நாம் படிக்க போகும் பாடம் இயல் 5 உரைநடை, தமிழர்களின் வீரக்கலை. தமிழர்களின் வீரக்கலை. கலைகள் பல. தமிழர்கள் கலைகளை ஆயக்கலைகள் 64 என்பர். இந்த கலைகள் இன்று வழக்கிழந்து விட்டன. ஆனால் ஒரு சில கலைகள் மட்டும் இன்றும் நிலை நிற்கின்றன. பேச்சுக்கலை, எழுத்துக்கலை, விளையாட்டுக்கலை, ஓவியக்கலை, சிற்பக்கலை, இப்படி பல கலைகள் இன்றும் நம்மிடையே காணப்படுகிறது. மாணவர்களே, இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் பொழுதுபோக்கிற்கென்று பல விளையாட்டுகளை விளையாடுகிறீர்கள். ஆனால் அன்று வாழ்ந்த தமிழர்கள் தங்கள் வீரத்தை வெளிக்காட்டும் அளவிற்கு வீர விளையாட்டுகளை விளையாடினர். ஆண்கள் தங்கள் வீரத்தை வெளிப்படுத்தினர். அவ்வீர கலைகள் பற்றி சிலவற்றை இப்பாடப்பகுதியில் நாம் கற்கலாம் வாருங்கள். தமிழர்களின் வீரக்கலைகள். தனக்கென்று தனித்த நாகரிகமும் பண்பாடும் உடையது தமிழ் மரபு. தமிழரின் பண்பாட்டு கூறுகளும் கலைகளும் இலக்கியங்கள் வாயிலாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. பண்டை தமிழன் வாளாண்மையால் பகைவரை வென்றான், தாளாண்மையால் நன்னிலம் ஆக்கினான், வேளாண்மையால் வளம் பெருக்கினான். வீரமும் தீரமும் நிறைந்த விளையாட்டுகளிலும் சிறந்து விளங்கினான். தமிழர்க்கென்றே இருக்கும் வீரம் செறிந்த கலைகளை அறியுந்தோறும் வியப்பு மேலிடும், மன மகிழ்ச்சியில் நிறைந்திடும். மாணவர்களே, தமிழர்கள் வாள் வித்தையினால் பகைவரை வெற்றி கொண்டான். அதுபோல முயற்சி செய்து நல்ல நிலங்களை உருவாக்கினான். வேளாண்மை, அதாவது விவசாயம் செய்து வளத்தை, நாட்டின் வளத்தை பெருக்கினான். வீரமும் தீரமும் நிறைந்த விளையாட்டுகளில் அவன் சிறந்து விளங்கினான். இப்படிப்பட்ட தமிழர்களின் வீரக்கலைகள் சில: ஏறு தழுவுதல், சிலம்பாட்டம், இளவட்டக்கல் தூக்குதல், மற்போர் முதலான கலைகள் தமிழர்களின் வீரக்கலைகளாக விளங்குகின்றன. இக்கலைகள் இன்றளவும் நடைமுறையில் உள்ள சில விளையாட்டுகளை பற்றி அறிந்து கொள்ளுவோம். அதாவது வீரக்கலைகளாக ஏறு தழுவுதல், சிலம்பாட்டம், இளவட்டக்கல் தூக்குதல், மற்போர் முதலான தமிழர்களின் கலைகள் ஆகும். இவற்றில் இன்றைய பாட வகுப்பில் ஏறு தழுவுதல் பற்றியும் சிலம்பாட்டம் பற்றியும் நாம் படிக்க இருக்கிறோம்.
ஏறு தழுவுதல். தமிழரின் வீரத்தை பறைசாற்றும் விளையாட்டுகளுள் ஒன்று ஏறு தழுவுதல். ஏறு என்பது காளை மாட்டை குறிக்கும். ஏறு தழுவுதல் என்பது காளையை தழுவி அதன் வீரத்தை அடக்குவதாகும். இவ்விளையாட்டு பழங்காலம் தொட்டு இன்று வரை விளையாடப்பட்டு வருகிறது. வளமான புல்வளம் கொண்ட முல்லை நிலமே ஏறு தழுவுதலுக்கு உகந்த நிலமாக விளங்கியது. இன்று பல மாவட்டங்களில் இவ்வீர விளையாட்டு நடைபெறுகிறது. பொங்கல் திருவிழா கொண்டாடப்படும் நாள்களில் ஏறு தழுவுதல் என்னும் இவ்வீர விளையாட்டு நடத்தப்படுகிறது. மாணவர்களே, வீரத்தை பறைசாற்றும் விளையாட்டுகளில் ஒன்று ஏறு தழுவுதல். ஏறு என்பது காளை மாடு. அதாவது நாம் பசு காளை என்று இரண்டு சொல்லுவோம். அதில் அந்த ஆண் மாடு, அதனை காளை மாடு என்று கூறுவது வழக்கம். இக்காளை மாட்டை பயிற்சிகள் கொடுத்து இந்த ஜல்லிக்கட்டு என்று சொல்லப்படுகின்ற இந்த ஏறு தழுவுதலுக்கு தயார் செய்கின்றன. இந்த விளையாட்டானது பழங்காலம் தொட்டே, அதாவது நம் முன்னோர்கள் காலம் முதல் இன்று வரை நடைபெற்று வருகிறது. இது என்று நடைபெறும் என்றால் பொங்கல் திருவிழா கொண்டாடப்படும் நாட்களில் இவ்வேறு தழுவுதல் என்னும் விளையாட்டு நடத்தப்படுகிறது. இதற்கு பல பெயர்கள் கூறப்படுகிறது. ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு என பல பெயர்களிலும் இது அழைக்கப்படுகிறது. காளையின் கொம்பை பிடித்தல் ஆண்மை, வாலை பிடித்தல் தாழ்மை என்பது தமிழர் கொள்கை. கொம்பிலே உள்ளது காளையின் தெம்பு என்பதை தமிழர்கள் திடமாக நம்பினர். காளையின் வாலை பிடித்தவன் அதன் காலால் உதைப்பட்டு மண்ணிடை வீழ்வான். ஆதலால் கொம்பை விட்டு வாலை பற்றுதல் கோழையின் செயல். வசமாக பிடி கிடைத்தால் காளையின் விசை அடங்கும், வீரம் அடங்கும், திடமின்றி மண்ணில் சோர்ந்து விழும். இத்தகைய வீர விளையாட்டை விளையாடுவதற்கு சில விதிமுறைகள் இன்று பின்பற்றப்படுகின்றன. மாணவர்களே, ஆண்மகனின் வீரத்தை வெளிக்காட்டுவது காளையின் கொம்பை பிடித்து காளையை அடக்குதல். ஒருவேளை வாலை பிடித்தால் அவன் வீரமற்றவன் என்று கருதப்படுவர். கொம்பிலே உள்ளது காளையின் தெம்பு. காளையினுடைய முழு பலமும் கொம்பில் அடங்கியிருப்பதாக தமிழர்கள் நம்பினர். வாலை பிடித்தாலோ காலால் உதைப்பட்டு மண்ணில் வீழ்ந்து விடுவான். கொம்பை விட்டு வாலை பற்றி பிடிப்பது கோழை, அதாவது வீரனுக்கு அடையாளம் அல்ல.
வசமாக பிடித்தால் காளையின் விசை அடங்கும், அதாவது காளையினுடைய வேகம் அடங்கும், அதனுடைய வீரம் அடங்கும். எனவே வீர விளையாட்டில் விளையாடுகின்றவர்கள் காளையின் கொம்பை பிடித்து அடக்குவதற்கு முயற்சி செய்கின்றன. இவ்விளையாட்டிற்கு பல விதிமுறைகள் பின்பற்றப்படுகின்றன. இவ்விளையாட்டில் பங்கு பெறும் காளைக்கு கன்று பருவத்திலிருந்தே பாய்ச்சலுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. காளையின் கொம்பில் கட்டப்பட்டிருக்கும் ஜல்லிக்கட்டு துணியை எடுப்பவரே வெற்றி பெற்றவர் ஆவர். தற்காலத்தில் போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர் மற்றும் காளைகளுக்கு உடல் பரிசோதனை செய்யப்படுகிறது. போட்டி நடைபெறும் போது வாடி வாசலை மறைத்து கொண்டு போட்டியாளர்கள் நிற்கக்கூடாது. காளையின் திமில் பகுதியை பிடித்தபடி 15 மீட்டர் தூரம் அல்லது 30 வினாடிகள் அல்லது 3 துள்ளல்கள் வரை ஓடும் போட்டியாளர் வெற்றி பெற்றவர் ஆவர். விளையாட்டில் ஈடுபடுவதற்கு நல்ல உடற்திறனும் அஞ்சா நெஞ்சமும் தேவை. மாணவர்களே, இவ்விளையாட்டை பற்றி நீங்கள் நன்கு தெரிந்திருப்பீர்கள். தொலைக்காட்சியிலும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த மஞ்சு விரட்டு விளையாட்டிற்கு பல விதிமுறைகள். அதாவது இந்த காளையானது சிறு வயதிலே, அதாவது கன்று பருவத்திலே அது பாய்ந்து செல்வதற்கு ஏற்ற பயிற்சி அளிக்கப்படுகிறது. போட்டியின் போது வாடி வாசல், அதாவது அந்த காளையானது அந்த போட்டி களத்திற்கு வருவதற்கென்று ஒரு வாசல் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த வாசலை மறைத்து கொண்டு குறுக்கே எந்த போட்டியாளர்களும் நிற்க கூடாது. அடுத்தபடியாக காளையின் கொம்பில் ஒரு துணி கட்டப்பட்டிருக்கும். அந்த துணியை எடுப்பவர் வெற்றி பெற்றவர் என்று அறிவிக்கப்படுவர். இல்லை என்றால் அந்த காளையின் திமில், அதாவது முதுகு பகுதியில் ஒரு உயர்ந்தது மாதிரி ஒரு முகடு மாதிரி ஒரு பகுதி இருக்கும். அதனை பிடித்து தொங்குபவர், அதாவது 15 மீட்டர் தூரம் அல்லது 30 வினாடிகள் வரை அதனை பிடித்து கொண்டு நிற்பவர். இந்த காளை மாடானது துள்ளும் போது விழாமல் அந்த போட்டியாளர் நிற்பார் என்றால் அவர் வெற்றி பெற்றவர் என்று அறிவிக்கப்படுவர். இவ்வளவு வீரமும் தீரமும் கொண்ட ஒரு ஆண்மகன் வெற்றி பெற்றான் என்றால் அவன் சிறப்பு உடையவனாக கருதப்படுவான். இவ்விளையாட்டிற்கு உடல் திறன் மட்டுமல்ல, அஞ்சா நெஞ்சம், மனதில் தைரியமும் மிகவும் தேவை.
இதுவே இந்த ஜல்லிக்கட்டு, அதாவது ஏறு தழுவுதல், இல்லை என்றால் மஞ்சு விரட்டு என்று அழைக்கின்ற இந்த காளையை பிடித்து அடக்கின்ற ஒரு விளையாட்டு ஆகும். இன்றும் இக்காளையை பிடித்து அடக்கின்ற வீரர்கள் பல இடங்களில் இருக்கின்றனர். இன்றும் பொங்கல் திருவிழா அன்று இப்போட்டியானது நடத்தப்பட்டு வருகிறது. அடுத்ததாக சிலம்பாட்டம். சிலம்பம் என்றால் கம்பு வைத்து இருவர் அல்லது பலர் விளையாடுகின்ற ஒரு விளையாட்டு. தமிழர்களின் வீர விளையாட்டு சிலம்பம். சிலம்பு என்றால் ஒலித்தல் என்பது பொருள். கம்பு சுழலும் போது ஏற்படும் ஓசையை அடிப்படையாக கொண்டே சிலம்பம் என பெயரிட்டனர். கம்பு சுழற்றுதல் என்னும் பெயரும் இதற்கு உண்டு. தற்காப்புக்காக தோன்றிய இக்கலை இன்று வீர விளையாட்டாக அறியப்படுகிறது. சிலம்பு என்றால் ஒலித்தல். இரண்டு கம்புகளை வைத்து விளையாடுவது. அந்த இரண்டு கம்புகளும் ஒன்றை ஒன்று மோதும் போது ஒலியானது எழும்புகிறது. அதனால் சிலம்பு என்றால் ஒலித்தல் என்று பொருள் இங்கு சொல்லப்படுகிறது. இந்த கம்பு சுழலும் போது ஏற்படும் ஓசையை கொண்டுதான் சிலம்பாட்டம் என்று பெயரிட்டன. இந்த விளையாட்டிற்கு கம்பு சுழற்றுதல் என்னும் இன்னொரு பெயரும் கூறப்படுகிறது. இந்த விளையாட்டானது முதல் முதலில் தற்காப்புக்காக தோன்றியது. அதாவது தங்களைத்தான் காத்து கொள்வதற்காக தோற்றுவிக்கப்பட்டது இக்கலை. ஆனால் இன்று இது ஒரு வீர விளையாட்டாக இன்று நடைபெற்று கொண்டு இருக்கிறது. சிலம்பாட்டத்தில் எதிராளி வீசும் கம்பினை தடுத்தல், எதிராளியின் உடலில் சிலம்பு கம்பினால் தொடுதல் போன்றவை அடிப்படையாகும். இதற்கான கம்பு நன்கு வளைந்து கொடுக்கக்கூடிய சிறுவாரை கம்பு என்னும் மூங்கில் இனத்திலிருந்து செய்யப்படுகிறது. இந்த சிலம்பாட்டத்தில் முக்கியமாக கம்பு இடம்பெறுகிறது. இக்கம்பானது மூங்கில் மரத்திலிருந்து, அதாவது மூங்கில் இனம், பல வகையான மூங்கில் இனங்கள் உண்டு. அதில் சிறுவாரை கம்பு என்னும் மூங்கில் இனத்திலிருந்து இச்சிலம்பாட்டத்திற்குரிய கம்பு தயார் செய்யப்படுகிறது. இக்கம்பினை எதிராளி நோடு விளையாடும் போது இக்கம்பினை தடுத்தல் அல்லது தொடுதல் போன்றவை இதற்கு அடிப்படையாகும், இக்கலைக்கு அடிப்படையாகும். சிலம்பக்கலையில் மான் கொம்பு, பிச்சுவா கத்தி, சுருள் பட்டா, வளரி போன்ற ஆயுதங்களையும் பயன்படுத்துவர். நாடி நரம்புகளையும் மனத்தையும் ஒருங்கிணைக்கும் இவ்விளையாட்டு தமிழர்களின் வீரத்திற்கும் நுட்பமான செயல்திறனுக்கும் எடுத்துக்காட்டாக விளங்குகிறது.
இச்சிலம்பாட்டத்தில் கம்பு மட்டும் வைத்துக்கொண்டு விளையாடுவது கிடையாது. கம்பிற்கு பதிலாக மான் கொம்பு, மானினுடைய கொம்பு, பிச்சுவா கத்தி, கத்தி வடிவமுடைய சில கருவிகள், சுருள் பட்டா, சுருள் வடிவத்திலுடைய வாள் போன்று இருக்கின்ற கருவி, வளரி போன்ற ஆயுதங்களையும் என்ன செய்கின்றன, பயன்படுத்தி இந்த சிலம்ப கலையில் செயல்படுகின்றன. சிலம்ப கலையில் நாடி நரம்புகளையும் மனத்தையும் ஒருங்கிணைக்கும் விளையாட்டு. நாடி நரம்புனா நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நரம்புகளும் இணைந்து செயல்படக்கூடியது, மனதில் தைரியமும் கொண்டு விளையாடக்கூடியது இவ்விளையாட்டு. தமிழரின் வீரத்திற்கும் செயல்திறனுக்கும் ஒரு எடுத்துக்காட்டான விளையாட்டாக இச்சிலம்பாட்டம் திகழ்கிறது. மாணவர்களே, நீங்கள் பார்க்கும் இந்த படம் முதலில் கம்பு வைத்து கொண்டு சிலம்பாட்டம் ஆடுவது. இரண்டாவது படம் மான் கொம்பு கொண்டு சிலம்பாட்டம் விளையாடுவது. அடுத்தது பிச்சுவா கத்தி, கத்தி போன்று வடிவம் கொண்ட இந்த கத்திகளை சிலம்பாட்டத்தில் பயன்படுத்துகின்றன. அடுத்த படத்தில் நீங்கள் பார்ப்பது வளரி. இதையும் கொண்டு சிலம்பாட்டத்தில் என்ன செய்கின்றன, பயன்படுத்துகின்றன. மாணவர்களே, இன்று நாம் இரண்டு கலைகள் பற்றி படித்துவிட்டோம். ஒன்று ஏறு தழுவுதல், இன்னொன்று சிலம்பாட்டம். செயல்முறை வினாக்களாக 5 வினாக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இவ்வினாக்களுக்குரிய விடைகளை எழுதி அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இப்பாடத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வினாவிடைகள், பொருள் தருக, எதிர்ச்சொல், பிரித்தெழுதுக ஆகியவற்றையும் படித்து நீங்கள் எழுதி பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.